வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து புஷ் கலப்பீங்க, கூடவே வந்து ஒரு 5 கொத்து கலப்பீங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டாவேட்டருங்க, கூடவே வந்து ஒரு பெட்டிங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டர் தயாரிப்பு 2007ங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் 2008 தான் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் 2 கலப்பை, ரொட்டவேட்டர், பெட்டி அனைத்துமே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. 45 HP power கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பம்ப் கொண்ட வண்டிங்க. கோயம்புத்தூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டி. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, ரீபெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. ஒரே ஓனரில் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. சேற்றளவு பணிகளில் இதுவரைக்கும் ஈடுபடாத டிராக்டருங்க. பிடிஏ வந்து 5 பார்ட்டி ஆப்ஷன்ஸில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி கொண்டு 36 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. 4 டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி வந்து பக்காவான ஜென்யூனான கண்டிஷனில் தான் தற்போதைக்கு இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து 1.25 இன்ச்சு புஷ் கலப்பைங்க. அதனால் ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய 9 கொத்து கலப்பைங்க. அது சேனலு, குறுக்கு சேனலு எல்லாமே ஹெவியாக போட்டிருக்காங்க. கும்பிடுகை எல்லாமே உயரமாக வச்சு போட்டிருக்காங்க. முன்னாடி அமுக்கும் பின்னாடி அமுக்கும் செத்த கட்டாத அளவுக்கு தூரம் அதிகமாக வச்சு போட்டிருக்காங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய 1.25 இன்ச்சு புஷ் கலப்பைங்க. 9 கொத்து ஸ்ப்ரிங் டைப்பில் இருக்கக்கூடிய புஷ் கலப்பை. இந்த கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொத்து கலப்பைங்க. 5 கொத்து கலப்பையும் நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய 4க்கு 2 சேனலில் போட்டிருக்கக்கூடிய 5 கொத்து கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏடெல்லாம் நல்லா திக்னஸாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தவே கிடையாதுங்க 5 கொத்து கலப்பை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி 5 கொத்து கலப்பைங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 36 கத்தி 2024 மாடல் கொண்ட Swaraj multi gear box gear drive ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் வந்து புத்தம் புது ரொட்டவேட்டருங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமல் எழுந்த கத்தியே வந்து கொஞ்சம் தான் தேய்மானம் ஆயிருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால புத்தம்புது ரொட்டவேட்டர், ஓடாவே ஓடாத ரொட்டவேட்டருங்க. மல்டி கியர் பாக்ஸு ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி டைப் கொண்ட கட்டு பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 20 குறுக்கு சேனலு, டோப்பார் ஸ்ட்ரைட் டோப்பாருங்க. ஒற்றை கதவு பெட்டிங்க. சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே முன்னாடி பின்னாடி எல்லா சீட்டுமே நல்லா ஹெவியாக கொடுத்து போட்டிருக்காங்க.
வண்டி, 2 கலப்பை, ரொட்டவேட்டர் பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகே உள்ள எருக்கலந்தோட்டம் அப்படின்ற இடத்துல தான் ஒரு வண்டி கோரட்டை இருக்குதுங்க. வண்டி, 2 கலப்பை, ரொட்டவேட்டர் பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,45,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் காரடத்தா இருக்குதுங்க. வண்டி மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை வண்டி கூட விவசாய உபகரணங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. தேவைகளுக்கு ஏற்ப கொடுக்கிறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த கலப்பை ரொட்டவேட்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.